ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் திருச்செந்தூர் முருகனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். திருச்செந்தூர் முருகனை பற்றிய சில அரிய தகவல்களை உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த தகவல்களை வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா ஓகே, கேள்விப்படாதவங்களுக்கு இந்த தகவல் வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். திருச்செந்தூர் அப்படிங்கிறது அறுபடை தல அறுபடை வீடுகள், அதாவது முருகரோட அறுபடை வீடுகளில் இரண்டாம் தலமாக வந்து விளங்குது. இந்த ஸ்தலம் வந்து அசுரர்களை அழித்த ஸ்தலம் அப்படின்னு சொல்லு சொல்லுவாங்க. திருச்செந்தூர்ல தான் சூரசம்ஹாரம் அப்படின்றதே வந்து வருஷா வருஷம் வந்து நிகழக்கூடிய இடமா வந்து இருக்குது. அங்கே வந்து பயங்கரமாக கூட்டம் வந்து கூடும் சூரசம்ஹாரம் நிகழும்போது. அதே மாதிரி இந்த சூரசம்ஹாரம் நிகழ்த்தியதற்கு உதவி பண்ண வீரபாகு அப்படிங்கிறவருக்கு தான் வந்து முதல்ல வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூர் முருகனுக்கு வந்து பூஜை பண்ணுவாங்க. இந்த ஸ்தலமே வந்து வீரபாகு பட்டினம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது அப்படின்றது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு எனக்கு தெரியல. இந்த திருச்செந்தூரில் ரெண்டு மூலவர்கள் இருக்கா, அதாவது வந்து மூலவர் இருக்காங்க. ஒன்று வந்து பாலசுப்ரமணியர், இன்னொருத்தர் வந்து சண்முகர். பாலசுப்ரமணியர் வந்து கிழக்கு நோக்கி அமர்ந்திருப்பார், சண்முகர் வந்து தெற்கு நோக்கி அமர்ந்திருப்பார். சண்முகருக்கு வந்து பச்சை நிறத்தில் ஆடை சாத்தப்படும், பாலசுப்ரமணியனுக்கு வெள்ளை நிறத்தில் வந்துட்டு ஆடை சா சாற்றப்படும். அதே மாதிரி இந்த இடத்துல வந்து திருச்செந்தூருக்கு இடது பக்கம் திரும்பினீங்க அப்படின்னா வள்ளி குகை அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அங்கே இருக்கக்கூடிய சந்தன மலையில் குழந்தைகள் இல்லாதவங்க வந்து தொட்டில் கட்டுனா என்ன அதிசயம், உடனே வந்து அடுத்த வருஷமே குழந்தை பிறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மூலவருக்கு பின்புறத்தில் பஞ்சலிங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை வந்து பாம்பறை அப்படின்னும் சொல்லுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த திருச்செந்தூர் ஸ்தலமே வந்து ஓம் வடிவில் தோற்றம் கொண்ட ஸ்தலமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தகவல்லாம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.